வணக்கம். மோடியும் பாஜகவும் இந்தியாவினுடைய எந்தெந்த துறைகளிலெல்லாம் கால் பதித்திருக்கிறார்களோ அந்த துறைகள் எல்லாம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். 2 தினங்களுக்கு முன்பு குஜராத் அகமதாபாத்தில் இந்தியாவே உலகமே நடுங்கி போகிற அளவிற்கான ஒரு விமான விபத்து நடக்குது. இந்த விமான விபத்தையொட்டி அர்னாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடிய RSS அடிமையாக இருக்கக்கூடிய, RSSக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியாளர் அவனுடைய தொலைக்காட்சியில் ஒரு விவாதத்தை ஏற்பாடு செய்கிறான் இந்த விபத்து தொடர்பாக. அதில் இருந்து அவன் என்ன சொல்றான், அர்னாப் கோஸ்வாமி என்ன பேசுறான் அப்படின்னா, ஏர் இந்தியா வானூர்திகளை பராமரிப்பு செய்வது ஒரு இஸ்லாமிய நாடான துருக்கியைச் சேர்ந்த நிறுவனம். இந்தியாவின் எதிரி நாடும் பாகிஸ்தானின் நட்பு நாடுமான துருக்கிய நிறுவனத்தில் துருக்கிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பராமரிப்பு செய்யப்படுவதால் தான் இந்த விபத்து நடந்திருக்கிறதா இப்படிங்கிறதா அர்னாப் கோஸ்வாமி கேட்கிறான். நீங்க நல்லா கேட்டுங்க. 290 பேர் மேலே இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த நேரத்தில் ஒரு மதத்தை, ஒரு துருக்கிங்கிறது ஒரு இஸ்லாமிய நாடு அப்படிங்கிறது தெரியும். இங்கே இஸ்லாம் இந்து அப்படிங்கிற ஒரு பிரிவினையை உருவாக்கி அதில் குளிர் காய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறான் இந்த அர்னாப் கோஸ்வாமியும் RSS அடிமை ஊடகங்களும். அங்கதான் இப்படி ஒரு விஷயத்தை தூக்கி போடுறான். இப்போ உண்மையில இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? உண்மையிலே துருக்கி நிறுவனம் தான் இதற்கு பின்னால் இருந்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு, ஒரு நபர் போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்கு. தமிழில் வந்த பதிவு அது இன்றைக்கு ஆங்கிலத்திலையும் ஹிந்தியிலையும் பெரிய அளவில் மொழிபெயர்க்கப்பட்டு வைரலாகி கொண்டிருக்கிறது. அதில் அவர் வந்து தெளிவாக சொல்றார் என்ன அப்படின்னா, நம்முடைய இந்திய நாட்டினுடைய விமானங்கள், விமான நிலையங்கள், விமானத்தில் ஏற்றக்கூடிய சுமைகள், இவைகளெல்லாம் பராமரிப்பதில் சர்வதேச அளவில் ஒரு புகழ்பெற்ற நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு அமைப்பு இருக்கிறது, செலிபி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது துருக்கி நாட்டை மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இது உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் இவற்றையெல்லாம் பராமரிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு. 2006 வருடத்தில், அதாவது காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது 2032 வரையில். சரியா? அதுவரையிலும் இந்தியாவுடைய விமானங்கள், விமான நிலையங்கள், விமானத்தில் ஏற்படக்கூடிய சுமைகள் இவற்றை பராமரிப்பதுதான் இவர்களுடைய வேலை. இப்போ 2032 வரைக்கும் கான்ட்ராக்ட் இருக்கு. ஆனால் இன்னும் 6 வருடம் இருக்கக்கூடிய நேரத்தில் மோடி என்ன பண்றார் அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறார். இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து இதை யார் கையில கொண்டு போய் கொடுக்கிறார் அப்படின்னா, AAHL என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய கையில கொடுக்கிறார். இந்த AAHL என்று சொல்லக்கூடிய நிறுவனம் யாருடைய கையில இருக்கு? மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானியினுடைய கைகளில் இருக்கிறது. இவர்களுக்கு இந்த துறையில போதிய அனுபவம் இருக்கா அப்படின்னா சுத்தமாக கிடையாது. ஒரு 6 வருட அனுபவம் தான் இருக்கிறது. அப்ப AAHL என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திற்கு கைமாற்றப்பட்டதற்கு பிறகு அகமதாபாத்தில் உலகமே நடுங்கி போகிற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய விமான விபத்து நடந்திருக்கிறது. நீங்கள் நல்லா நுட்பமாக பார்க்கணும். விமானம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு டாட்டா குழுமத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தினுடைய பராமரிப்பு யாருடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? மோடியினுடைய உற்ற நண்பரான அதானியினுடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? 290க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறார்கள் இல்லையா? கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதும் சரிதான். ஏன்னா நம்முடைய போதிய கவனக்குறைவு இல்லாமல் அதிகார வர்க்கத்தினுடைய பெரும் முதலாளிகளுடைய போதிய கவனக்குறைவு இருப்பதால் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது இல்லையா? இது தீர விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மோடியினுடைய ஒரு வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. என்ன? அதாவது இந்தியாவினுடைய பொது சொத்து ஏர் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் அப்படிங்க, இந்தியன் ஏர்லைன்ஸும் சரி, இந்திய ஏர் இந்தியாவும் சரி, இந்தியாவினுடைய பொதுத்துறை சொத்துக்களாக இருந்தது. இதை மோடி என்ன பண்ணுறாரு? டாட்டாவுக்கு வித்துடுறாரு, முழுமையாக வித்துடுறாரு. வித்துட்டு என்ன பண்ணுறாரு? பெருமையாக பேசுகிறாரு. எப்போ? 2023. அந்த வீடியோ தான் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ டாட்டாவுக்கு இதை கொடுத்ததுல நான் ரொம்ப பெருமையாக இருக்கேன், எனக்கு இனிமேல எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்னு. இப்போ ரயிலில் பெரும்பாலான பங்குகளை தனியாருக்கு விற்றதற்கு பிறகு ரயிலில் விபத்துக்கள் நடக்கிறது, ரயிலுக்குள்ள போதிய வசதிகள் நடக்கிறது. சமீபத்தில் கூட ரயிலில் வந்து படுத்துட்டு இருந்த ஒரு பொண்ணு அது உடஞ்சி கீழே விழுந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்கோம். தனியாருக்கு கொடுத்த மோடி தனியாருக்கு கொடுத்ததுக்கு பிறகு நடக்கக்கூடிய லட்சணங்கள் இதெல்லாமே சரியா? இப்போ மோடி பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அப்போ மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான மக்கள் மோடியை பார்த்து கேட்குறாங்க, ப்ரைவேட்டுக்கு கொடுத்தது இதுதான் லட்சணமா? எத்தனை பேர் செத்து இருக்கிறான், இதான் உங்களுடைய நிர்வாகமா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சரியா? இப்போ இந்த இடத்துல நம்ம கூடுதலாக ஒரு விஷயத்தை நம்ம பேசியாகணும். இப்போ என்ன அப்படின்னா, குஜராத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுவரையிலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 200க்கும் அதிகமான 272 பேர் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இந்த நேரம் வரையிலும் ஏறத்தாழ 3 நாட்கள் ஆகுதுங்க. 3 நாட்கள் ஆனதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 14 உடல்கள் மட்டும்தான் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. போதிய அளவுக்கு DNA பரிசோதனை செய்வதற்கான வசதி கூட மோடியினுடைய குஜராத்தில் கிடையாதுன்னு ஊடகங்கள் எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் மோடியினுடைய லட்சணம், மோடி ஆட்சியினுடைய லட்சணம். இன்னொன்று கூடுதலாக சொல்கிறேன், இந்தியாவுக்கென்று, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவுக்கென்று ஒரு ஃப்ளைட் கிடையாது. எல்லாம் பிரைவேட் கையில் கொடுத்தாச்சு. ஆனால் அதுக்குன்னு ஒரு அமைச்சரை போட்டு வச்சிருக்கிறான். அந்த அமைச்சர் யாருன்னா நமக்கு தெரியும். ஏன்னா சந்திரபாபு நாயுடுடைய தோளில் கை போட்டு தான் மோடிக்கு ஆட்சி நடத்த வேண்டியது இருக்குது. அப்போ அதுக்கு இதுவாக நீ தம்பி இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கான். அந்த ஆள் என்ன பண்ணுறான், இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ரீல்ஸ் போட்டு, மியூசிக் போட்டு ரீல் போட்டு விளையாடிட்டு இருக்கிறான்.
அவங்களுக்கு அது பெரிய கண்டனங்கள் எல்லாம் வந்து பார்த்தா இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே மோடியும் மோடியினுடைய ஆட்சியும் எந்தெந்த இடங்களிலெல்லாம் கை வைத்திருக்கிறார்களோ அத்தனை துறைகளிலும் அத்தனை இடங்களிலும் இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இவருடைய லட்சணம், இதுதான் இவர்களுடைய ஆட்சி. இதில் போதா குறைக்கு துருக்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பொய்யான செய்திகளை போட்டு கொண்டிருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி போன்ற RSS அடிமைகளை மக்கள் தான் தண்டிக்கணும். மக்கள் இவர்களை புறக்கணிக்கணும். இவனுங்களை மாதிரி பொய் மட்டுமே பேச பிறந்திருக்கிறானுங்க இல்லையா, இவர்களெல்லாம் புறந்தள்ள வேண்டும். அதுதான் மக்கள் செய்ய வேண்டிய விஷயம். அதன் மூலமாகத்தான் நம் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.